வணக்கம் நண்பர்களே, நடிகர்களின் 100வது படங்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நடிகர்களும் தனது 100வது படம் ரொம்ப சிறப்பாக அமையணும்னு விரும்புவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி கதை, திரைக்கதை, வசனம், அதில் உள்ள மற்ற நடிகர்கள், இயக்கம், மியூசிக்கு எல்லாமே வந்து நல்லா இருக்குன்னு விரும்புவாங்க. அப்படி பெரிய நடிகர்களின் படங்கள் 100வது படங்கள் எந்தெந்த படங்கள் வெற்றி அடைந்தது, எந்தெந்த தோல்வி அடைந்தது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். எம்ஜிஆரின் 100வது படம் ஒளிவிளக்கு. இந்த படத்தை சாணக்கியா டைரக்ட் பண்ணியிருந்தார். எம்ஜிஆர், ஜெயலலிதா, சவுகார் ஜானகி எல்லாரும் நடிச்சிருந்தாங்க. இந்த படம் பெரிய அளவில் சக்ஸஸ் ஆச்சு. அப்புறம் சிவாஜி கணேசனின் 100வது படம் நவராத்திரி. இந்த படத்தில் சிவாஜி வந்து 9 வருஷத்தில் நடிச்சிருப்பார். இதில் பல நடிகர்கள் நடித்திருந்தாங்க. இந்த படமும் சிறப்பாக ஓடிச்சு. அடுத்து காதல் மன்னன் ஜெமினி கணேசனின் 100வது படம் சீதா. பல வெற்றி படங்களை ஜெமினி கணேசன் கொடுத்திருந்தாலும் இந்த படம் அவருக்கு தோல்வி படமாக தான் வந்துச்சு. அடுத்து மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர், இவரோட 100வது படம் பிள்ளை செல்வம். இந்த படம் அவருக்கு நல்ல வெற்றி படமாக அமைந்தது. அடுத்து முத்துராமன், நவரச திலகம் முத்துராமனின் 100வது படம் இன்ஸ்பெக்டர் மனைவி. இவருக்கும் இந்த படம் சரியாக அமையலை. அடுத்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் 100வது படம் ஸ்ரீ ராகவேந்தர். அவர் நடித்த படங்கள் மேக்சிமம் படங்கள் அவ்வளவும் சக்ஸஸ் படம், மாஸ் படங்களாக இருந்தால் கூட அவரது 100வது படம் சக்ஸஸ் ஆகலை. அதாவது கமர்ஷியல் ரீதியாக சக்ஸஸ் ஆகலை அப்படிங்கிறத உண்மை. அடுத்து உலகநாயகன் கமலஹாசனின் 100வது படம் ராஜபார்வை. இந்த படத்தை சிங்கீதம் சீனிவாசராவ் டைரக்ட் பண்ணியிருந்தார். இந்த படமும் எதிர்பார்த்த அளவு வெற்றி பெறலை. இந்த படமும் ஒரு தோல்வி படம் தான். அடுத்து மார்க்கண்டேய நடிகர் சிவகுமாரின் 100வது படம் ரோசாப்பூ ரவிக்கைக்காரி. இந்த படத்தோட பாடல்கள்லாம் மிக சிறப்பாக அமைந்தது. இந்த படம் அவருக்கு வெற்றி படமாக அமைந்தது. அடுத்து கேப்டன் விஜயகாந்த். கேப்டன் விஜயகாந்தின் 100வது படம் கேப்டன் பிரபாகரன் மிக சிறப்பாக அமைந்தது. பெரிய நடிகர்கள் அத்தனை பேருமே பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப 100வது படம் சிறப்பாக அமைந்தது விஜயகாந்துக்கு தான். அடுத்து புரட்சி தமிழன் சத்யராஜின் 100வது படம் வாத்தியார் வீட்டு பிள்ளை. இந்த படத்தை பி வாசு டைரக்ட் பண்ணியிருந்தார். இளையராஜா இசையமைச்சிருந்தார். இந்த படம் எதிர்பார்த்த அளவு பெரிய அளவில் போகலை. அடுத்து இளைய திலகம் பிரபுவின் 100வது படம் ராஜகுமாரன். இந்த படமும் பெரிய அளவில் போகல. பாடல்கள்லாம் சிறப்பாக இருந்தாலும் படம் வந்து பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகலை. அடுத்து நவரச நாயகன் கார்த்திக்கின் 100வது படம் உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன். இந்த படத்தை விக்ரமன் டைரக்ட் பண்ணியிருந்தார். இந்த படம் பெரிய அளவில் சக்ஸஸ் ஆச்சு. அடுத்து ஆக்ஷன் கிங் அர்ஜுன் 100வது படம் மன்னவர் சின்னவர். இந்த படத்தில் சிவாஜி நடிச்சிருந்தார். இந்த படம் எதிர்பார்த்த அளவு போகலை. அடுத்து சுப்ரீம் ஸ்டார் சரத்குமாரின் 100வது படம் தலைமகன். அவரும் நிறைய படங்கள் சக்ஸஸ் கொடுத்தாலும் அவரோட 100வது படம் சக்ஸஸ் ஆகலை. இந்த வீடியோவில் மென்ஷன் பண்ணாத நடிகர்களின் 100வது படங்கள் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இதுபோல் சினிமா செய்திக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஷேர் பண்ணுற அத்தனை வீடியோ உங்களை வந்து சேரும்.